ஐ.டி.பி.ஐ வங்கி வேலைவாய்ப்பு. டிகிரி தகுதிக்கு அறுநூற்றி எழுபத்தி ஆறு பணியிடங்கள். உடனே விண்ணப்பிக்கலாம். ஐ.டி.பி.ஐ வங்கியில் அறுநூற்றி எழுபத்தாறு ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பதவிக்காக ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியான ஐ.டி.பி.ஐ வங்கி நாட்டின் முக்கிய பொதுத்துறை வங்கியாகும். நாடு முழுவதும் உள்ள இந்த வங்கியின் கிளைகளில் இளநிலை உதவி மேலாளர், நிர்வாக பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி இருபது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை அறுநூற்றி எழுபத்தாறு. கல்வி தகுதியை பொறுத்தவரை அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபது முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகளும் வயது வரம்பு சலுகை உண்டு. சம்பளம் ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஒன்று நாலு முதல் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வரை வழங்கப்படும். அசிஸ்டன்ட் மேனேஜர் பணியிடங்களுக்கு ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த பணியிடங்களுக்கு W W W dot I D B I bank dot in என்ற இணையதள பக்கத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு இரநூத்தம்பது, மற்றவர்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மேலும் விவரங்கள் அறிய மேலே கொடுக்கப்பட்டுள்ள இணையதள பக்கத்தை பார்க்கவும்.